ஐ மீன் ஒரு வெளியூர்காரர் வந்து நம்மள வந்து தட்டி கேட்கிறான்னா அது வந்து ஒரு ரொம்ப சங்கடமான விஷயம். இது நடக்காம இருக்கணும்னா நம்ம கண்டிப்பா மீன் ஒத்துமையா இருக்கணும்ல. ஏன்னா முக்கால்வாசி இடத்துல பாத்தீங்கன்னா சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, நம்மளே தொட்டுல ஆட்டி விட்டுட்டு நம்மளே கிள்ளி விட்டுற கதையா இருக்கும். ஸோ அதெல்லாம் வேண்டாம நம்ம ஒத்துமையா செய்யறதுதான் பெஸ்ட். நம்ம எப்படி இந்த இஷ்யூ வந்து இந்த கோயில் விஷயம் வந்து நான் நினைக்கிறேன் நம்ம சகோதரர் பாஸ்கரன் இஷ்யூ வந்து மீன் பெரிய வைரலாகி எல்லாம் ஆச்சு. ஸோ அது எப்படி நடவடிக்கை எடுக்கணுமோ சட்டப்படி எடுத்து நினைக்கிறேன் மஜ்லிஸும் ஒய்பி பாப்பாராயுடுவும் ஃபுல் ஒத்துழைப்பு கொடுத்து நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து அந்த கட்டடத்தை உடச்சிட்டு இருக்காரு. ஸோ நினைக்கிறேன் ஏறக்குறைய 50, 80, 50, 60% உடச்சிட்டாரு எல்லாத்தையும். ஸோ இதுக்கு மேலே நம்ம வேண்டியதை கண்டிப்பாக செய்வோம். கரெக்டாக செய்யறது தான் நம்மளோட குறிக்கோள். ஏன்னா கோயில் முன்னுக்கு இருக்கு, நம்மளோட சமயம் நம்மளோட மதத்தை நம்ம கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டோம். இதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாருமே ஒத்துழைமையாக அதை செஞ்சது வந்து ஒரு பெரிய, எனக்கு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய சக்சஸ், ஒரு பெரிய வெற்றி தான் நம்மளுக்கு. ஆனால் என்னது இதுக்கு மேலே எப்படி கரெக்டாக செய்ய போகிறோம், because கோயில் முன்னுக்கு இருக்கு, எப்படி என்னென்ன செய்யணுமோ சட்டப்படி கண்டிப்பாக செய்வோம். ஏன்னா இப்போ மொதல் உடச்சி முடிச்சிட்டோன்னே இந்த பிளான் வந்து இந்த நிலம் வந்து யாரு பேர்ல டீட்டெயிலாக இருக்கு. ஸோ நான் இப்போ என்னன்னா அந்த ஓனர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். வெள்ளிக்கிழமை, வர்ற வெள்ளிக்கிழமை, ஒரு வாரத்தில் வெள்ளிக்கிழமை போல் அவங்கள மீட் பண்ணி என்னென்ன பிளான் வச்சிருக்காங்க, இதை எப்படி நம்ம எடுத்துட்டு வர போறோம். ஏன்னா இது வந்து 20 வருஷம் மிந்தி வாங்கின நிலம். ஸோ இது அதை பத்தி நான் பேச விரும்பல. ஏன்னா எப்படி அவங்க வாங்கினாங்க இதெல்லாம் பேச வேண்டாம். ஆனா 20 வருஷமா அவங்க நிலத்தை வச்சிருக்காங்க. ஆனா கோயில் நம்ம கண்டிப்பா நம்ம கோயில் முன்னுக்கு இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு பெரிய தடையா இருக்கு. அதே நேரத்துல நம்ம கண்டிப்பா ஐ மீன் ஸ்பீக்கர்ல நம்மளோட தேவாரம் இதெல்லாம் மீன் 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 நம்மளோட சமயம் பாட்டு வந்தா அது ஒரு இஷ்யூ ஆகிற வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நான் ஒழுங்கா அவங்களோட உட்காந்து முதல்ல டிஸ்கஸ் பண்ணிட்டோமா நம்ம ஒரு ஐ மீன் ஒரு முடிவுக்கு வரலாம் என்ன செய்ய போறோம்னு. அதான் முக்கியம். ஏன்னா கோயில் சார்பாக நம்ம கண்டிப்பா செஞ்சாகணும். இது வந்து எப்படி ஒரு கரெக்டான முடிவு கொண்டு வரணும், மீன் விதவுட் எனி ஆர்கியூமெண்ட்லாம் முடிஞ்ச வரைக்கும். அதே நேரத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம், எனக்கு திருப்தி இல்லாத விஷயம் வந்து நம்ம சொல்ற பாஸ்கரோட கேஸ் வந்து கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் என்னோட அபிப்பிராயம் வந்து வாபஸ் வாங்குறதா நல்லது. ஏன்னா இது கொஞ்சம் பிரச்சனையை வந்து முடிச்சிடணும்ல. I think everybody இதை அக்ரி பண்ணுவாங்க. Because இது வந்து ப்ரொலாங் பண்ணிட்டே போகக்கூடாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவருக்கும் ஃபியூச்சர் இருக்கு. இன்னும் எனக்கு 5 நாள் அவரை பிடிபட்டதே எனக்கு திருப்தி இல்லை, நான் ஒப்பிட சொல்றேன். ஆனால் வந்து சட்டம் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இது எப்படி நம்ம சந்திக்க போறோம், இதை எப்படி நம்ம செட்டில் பண்ண போறோம் முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இந்த கேஸ் விஷயம். ரெண்டாவது ஸ்டெப் கோயில்ல வந்து முன்னுக்கு இருக்கிறதுனால இந்த எப்படி இந்த நிலத்தை நம்ம எடுத்து கோயிலுக்கு ஒப்படைக்க முயற்சி பண்ணுவோம். Because அவர் பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு, இது வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் எப்படின்னு. அதே நேரத்தில் எது நல்லதோ அதை கண்டிப்பா செய்வோம். யாருக்கும் பாதிப்பு இல்லாம எல்லாத்துக்கும் நன்மை வர மாதிரி செஞ்சோம். சரியா? என்னது என்னோட ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, ஐ மீன் இது வந்து ரொம்ப விஷயம் ஆயிருக்கு. ஐ மீன் ஒரு வெளியூர்காரர் வந்து நம்மள வந்து தட்டி கேட்கிறாருன்னா அது வந்து ஒரு ரொம்ப சங்கடமான விஷயம். இது நடக்காம இருக்கணும்னா நம்ம கண்டிப்பா மீன் ஒத்துமையா இருக்கணும்ல. ஏன்னா முக்கால்வாசி இடத்துல பாத்தீங்கன்னா சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, நம்மளே தொட்டில ஆட்டி விட்டுட்டு நம்மளே கிள்ளி விடுற கதையா இருக்கும். ஸோ அதெல்லாம் வேண்டாம நம்ம ஒத்துமையா செய்யறதுதான் பெஸ்ட். சரியா? நன்றி.